உண்மையில் எனக்குள் என்ன இருக்கிறது என்று நம்மை நாமே கேட்டுக்கொள்வோம்.
내 안에는 과연 뭐가 있는가? 나는 지금 오늘 이 순간 뭘 많이 이웃에게 베풀었고, 무엇을 남편에게 베풀었고, 무엇을 자녀들에게 베풀었고, 주위에 있는 사람들에게 작은아마도 그것이 뭐가 있는가를 한번 생각해 봅시다.
அண்டை வீட்டார், கணவர் மற்றும் பிள்ளைகளிடம் நாம் பகிர்ந்து கொண்டதை பற்றி சிந்தித்துப் பார்ப்போம். நம்மை சுற்றிலும் உள்ள ஜனங்களுக்கு எதை பகிர்ந்து கொண்டோம்? சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி, அதை பற்றி சிந்தித்துப் பார்ப்போம்.
그리스도를 베푼 사람도 있을 겁니다.
கிறிஸ்துவை பகிர்ந்து கொண்டவர்கள் சிலர் இருக்கிறார்கள்.
자기 욕심을 베푼 사람도 있을 겁니다.
தங்களுடைய சொந்த ஆசைகளை பகிர்ந்து கொண்டவர்களும் இருக்கிறார்கள். சில ஜனங்கள் சண்டை அல்லது கோபத்தை பகிர்ந்து கொண்டிருக்கக்கூடும்.
다툼을 베풀어 준 사람도 있을 겁니다. 분노를 베푼 사람도 있을 것입니다.
நாம் எதை பகிர்ந்து கொண்டோமோ அதுவே நமக்குள் இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் நம்புகிறேன்.
내 속에 가득 차 있는 것이 바로 그것이었구나 하는 것을 여러분들이 인식을 하고 인지를 해야 될 줄 믿습니다.
நம்மிடம் இல்லாததை நம்மால் ஒருபோதும் ஒருவருக்கு கொடுக்க முடியாது.
내 안에 갖고 있지 않는 것은 결단코 남에게 줄 수 없습니다.
கிறிஸ்துவை கொண்டிருப்பவர்களால் மட்டுமே இந்த உலகத்திற்கு அன்பை கொடுக்க முடியும்.
그리스도를 가진 사람만이 이 세상을 사랑으로 나눠줄 수 있을 것이고 불행한 세계를 영원한 희망의 세계로 바꿔놓을 수가 있을 겁니다.
மேலும் இந்த இருண்ட உலகத்தை நித்திய நம்பிக்கையின் உலகமாக மாற்ற முடியும்.
이 세상에서 인간으로 태어났다면 누구나 다 고난이 있습니다.
இவ்வுலகில் மனிதனாக பிறந்தவுடன் நாம் அனைவரும் கஷ்டங்களை சந்திக்கிறோம். நாம் உயர்ந்த பதவியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சரி, ஐசுவரியவனாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட தரத்தில் இருந்தாலும் சரி, நாம் அனைவரும் வலி மற்றும் துன்பத்தையே அனுபவிக்கிறோம்.
높은 직책이 있는 사람은 높은 대로, 부자는 부한 대로, 가난한 자는 가난한 대로, 천한 사람은 천한 사람대로, 귀한 사람은 귀한 사람대로 아픔과 괴로움을 갖지 않고는 이 세상에 살아간 사람이 단 한 사람도 없습니다.
இவ்வுலகில் கஷ்டங்களை அனுபவம் செய்யாதவர்கள் எவருமே இல்லை.
예, 그러나 영원한 천국이 있기에 그 같은 슬픔을 이겨내면서 역경을 이기면서 사는 사람도 있고, 미래에 대한 소망이 없기에 좌절하면서 살아가는 사람도 있습니다.
இருப்பினும் பரலோக ராஜ்யத்தின் நம்பிக்கையுடன் துன்பங்களை சமாளிக்கும் ஜனங்கள் உள்ளனர். மற்றவர்கள் எந்த நம்பிக்கையும் இல்லாமல் விரக்தியில் வாழ்கின்றனர்.
우리 안에 그리스도를 가득히 담아서 그리스도를 필요로 하는 온 세상 많은 사람들에게 그리스도를 나눠주고 그리스도의 정신을 심어주고 미래에 대한 희망과 소망의 등불의 역할을 우리 모두가 해보자는 것입니다.
கிறிஸ்துவை நம்மில் முழுமையாக கொண்டிருப்பதால் கிறிஸ்துவை தேவைப்படும் உலகெங்கிலும் உள்ள ஜனங்களுக்கு கிறிஸ்துவை பகிர்ந்து கொள்வோம். கிறிஸ்துவின் ஆவியை விதைப்போம். நாம் அனைவரும் எதிர்காலத்திற்கான நம்பிக்கையின் விளக்காக மாறுவோம் என்று நம்புகிறேன்.
이러한 깨우침을 가장 많이 깨닫고 가장 많이 그리스도를 마음 가운데 충만하게 간직하고 있었던 사람 중에 한 사람이 사도 바울이라는 사람입니다.
இதை மிகவும் உணர்ந்து கிறிஸ்துவை தங்கள் இருதயத்தில் அதிகம் வைத்திருந்தவருமான ஒருவர் அப்போஸ்தலர் பவுல் ஆவார்.
갈라디아 이 장
கலாத்தியர் இரண்டாம் அதிகாரத்தை பார்ப்போம். இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை பார்ப்போம்.
이 장 이십 절의 말씀 함께 보겠습니다. 내가 그리스도와 함께 십자가에 못 박혔다 그랬어요.
கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன்.
나는 죽었다는 얘기입니다.
இதற்கு அவருடைய பாவ சுபாவம் இறந்துவிட்டது என்று அர்த்தமாகும்.
내가 살았다고 한다면 내 성품, 내 기질, 내 혈기, 내 분노, 나의 그 다툼, 이와 같은 것이 다 나갈 텐데 나는 그만 다 죽었습니다.
நமக்குள் பாவ சுபாவம் இருந்தால் நம்முடைய சுபாவமும் குணாதிசயங்களும் சொந்த ஆசைகள் மற்றும் கோபம் அனைத்தும் வெளிப்படும். இருப்பினும் கடந்த காலத்தில் நம்மிடம் இருந்த அனைத்தும் இப்போது இல்லை.
과거에 있었던 내 것은 완전히 다 쉽게 말하면 죽었으니까 잃어버렸다는 말씀과도 같은 의미가 되겠습니다.
சுருக்கமாக சொன்னால் அவை இனி நம்மிடம் இல்லை.
내게 있던 모든 일들은 다 잃어버리고 쉽게 말하면 다 버려버렸습니다.
எனவே அப்போஸ்தலர் பவுல் கடந்த காலத்தில் அவருக்கு இருந்த அனைத்தையும் கைவிட்டார். அவருள் யார் மட்டுமே வாழ்ந்து கிரியை செய்கிறார்?
오직 내 안에는 누구만이 살아 역사하신다고요?
அப்போஸ்தலர் பவுல் தான் கொண்டிருந்த அனைத்தையும் விட்டுவிட்டு கிறிஸ்துவை மட்டுமே தன்னில் வைத்திருந்ததால் உலக ஜனங்களுக்கு அவர் எதை பகிர்ந்து கொண்டார்?
내게 있는 모든 것은 다 버리고 그리스도만 갖고 있으니까 사도 바울이 가는 곳곳마다 뭐만 세상 사람들에게 나눴습니까?
அவர் கிறிஸ்துவை மட்டுமே ஜனங்களுக்கு வழங்கினார்.
그리스도만 나눠주었습니다. 왜?
அது ஏன்? அவருக்குள் என்ன இருந்தது?
내 안에 갖고 있는 것이 무엇이기에요?
ஏனென்றால் கிறிஸ்து மட்டுமே அவரில் வாழ்கிறார் மற்றும் அவருக்குள் நிறைந்திருக்கிறார்.
그리스도만이 내 안에 내재하시고 내 안에 풍족히 갖고 있으니까 내게 넉넉한 것은 그리스도밖에 없습니다.
அவருள் நிறைந்து இருந்த ஒரே விஷயம் கிறிஸ்து மட்டுமே.
그러니까 가는 곳곳마다 그리스도의 복음을 전해주고 그리스도의 말씀을 전해주고 그리스도께서 계신 그 하늘나라에 대한 이치를 알려주고 하늘나라에 대한 희망을 갖게 했던 것이 바울의 생애 전체입니다.
அதனால்தான் அப்போஸ்தலர் பவுல் எங்கு சென்றாலும் கிறிஸ்துவின் போதனைகளை பிரசங்கித்தார். கிறிஸ்து வாசம் பண்ணும் பரலோக ராஜ்யத்தின் நியமங்களை ஜனங்களுக்கு கற்பித்து அவர்களுக்கு பரலோக நம்பிக்கையை வழங்கினார். இதன் விளைவாக புதிய ஏற்பாட்டின் பதினான்கு புத்தகங்களை எழுதக்கூடிய தேவனுடைய மாபெரும் கிருபையையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றார்.
이러다 보니까 신약 성경 십사 권을 쓸 수 있는 하나님의 크나큰 은혜와 축복을 받았고, 참 사도 바울을 하게 되면 오늘날 기독교인이라면 모르는 사람 없을 만치 아주 참 유명한 사도 중에 사도가 됐던 것입니다.
மேலும் அப்போஸ்தலராகிய பவுல் யாரென்று அறியாத ஒரு கிறிஸ்தவரும் இன்று இல்லை என்பது போல அவர் மிகவும் பிரபலமான அப்போஸ்தலர் ஆனார்.